சுரேஷ் தமிழ் கலாச்சார எல்லாம் தெரிந்ததை போல் நடிக்கும் ஒரு சராசரி தமிழன் ஸ்தீவ் சர்வணன் தமிழ் கலாச்சாரத்தில் இவருக்கு பிடித்ததை மட்டும் ஏற்றுக்கொள்வார் என்று இருவருக்கும் ஒரு போராட்டம் இதில் யாருக்கு வெற்றி என்ன ஸ்தீவ் பண்ணீங்க தமிழ் இங்கே உட்காந்துருக்கு இங்கே பிளாக் இல்லை எஸ்எம்எஸ்லாம் சும்மா ஃபண்ணுக்கு பண்ணுறதுலாம் இப்போலாம் யாரெல்லாம் தமிழ்லாம் கொண்டாடுறா நல்லா பிரட உங்களுக்கு தான் தெரிய மாட்டேது என் வீட்டில் கூட நான் காலங்காலத்தில் ஏந்திரிச்சு சாம்பிராணிலாம் போட்டு மாலெல்லாம் கட்டி வீட்டில் கூட கோலம்லாம் போட்டுருந்தாங்க பாருங்க நீங்கள்லாம் செஞ்சீங்களா என்னெல்லாம் இது இப்போலாம் யாரெல்லாம் கொண்டாடுறா எல்லாம் உங்களுக்கு தான் நினைக்கிறேன் நம்பிக்கை இல்லை நீங்கள் நம்ப என்ன பாருங்க நம்ம இந்த பிளாக்ல வந்து கண்டிப்பாக தமிழ்லாம் இருப்பாங்க பாருங்க நம்ம மேலே போவோம் மாலெல்லாம் போட்டிருக்காங்களா அதே சமயத்தில் வந்து கோலம்லாம் போட்டிருக்கோம் நம்ம செக் பண்ணலாம் பாருங்க சரிலா உங்கள் ஆசை ஏன் கடுப்பான மேலே போய் பார்ப்போம் யார் தான் கொண்டாட பார்ப்போமே ஓகே நம்ம செக் பண்ணுறோம்லாம் வாங்க நம்ம மேலே போவோம் வீட்டுல பாருங்க எவ்வளவு சாமி படம் எல்லாம் இருக்கு இவங்களே கொண்டாடுல நம்ம வேற வீட்டுக்கு போய் பாப்போம் இது வந்து வீடா இருக்கலாம் நம்ம ரெண்டாவது வீட்டுக்கு போய் பாப்போம் அல்ல தமிழ் வீட்ல வந்து ஈஸியா இருப்பாங்க பாருங்க நல்லா சாமி படம் இருக்கு போவோம் அங்கிட்டு இருக்காங்க சரி சரி அங்க இந்த வீட்ல யாருமே கொண்டாடுல ஒரு கோலம் இல்ல மாயில இல்ல ஒண்ணுமே இல்ல ப்ரூ இந்த வீட்டுல தமிழே கொண்டாடல ஓகே நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன் இன்னும் ஒரு வீட்டுக்கு போகும் ஓகே ஒரு ரெண்டாவது வீட்டுக்கு வந்துட்டோம் ஓகே இன்னும் ஒரு வீட்டுக்கு போவோம் நான் உங்களுக்கு புரூப் பண்றேன் கண்டிப்பா வந்து அவங்க வந்து சரி ஓகே கடைசி இன்னும் ஒரே ஒரு வீடு ஓகே போறோம் போகிறோம் மாயில எடுக்கணும் கோலம் எடுக்கணும் வீட்டுல கொண்டாடிகிட்டு இருக்கணும் ஓகே ஓகே கண்டிப்பா இருக்கு ஓகே நான் உரூப் பண்றேன் வாங்க மாயெல்லாம் கட்டியிருக்காங்க பூசணிக்கா எல்லாம் இருக்க பிறகு கண்டிப்பா வந்து இங்க வந்து கொண்டாடியிட்டு பாருங்க சொன்னால பெதர் நல்லா பாருங்க இது அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் பிஃபோர் கண்ணை மாயல கண்ண பூசணிக்கா இன்னைக்கு யாரும் செய்யல பாருங்க காய் கிடைக்க இதெல்லாம் இல்ல இவங்க எல்லாம் சில பண்ணல தமிழ் நீ ஏன் தமிழக யாரும் செலவே பண்றது இல்ல ப்ரோ ஏதோ ஒரு மாதிரியாதான் இயற்கை தான் கொண்டாடுனாங்கன்னா தோண கட்டிருப்பாங்க கோல மாற்றம் போட்டுருப்பாங்களா இல்லையா ஒண்ணுமே இல்லையா அவங்க எல்லாம் வேலைக்கு போய் அவடோம் கண்டிப்பா வந்து கோயில வந்து கொண்டாடி இருப்பாங்க

இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால நம்ம சைவம் அன்னைக்கு மரக்கறி சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டோம் வீட்டில் அப்புறம் இப்போ சாமி கும்பிட வந்திருக்கோம் குடும்பமாக கொண்டாடும் போது ரொம்ப நல்லா இருக்குது புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது ஏன்னாக்கா வந்து நம்ம சின்ன பிள்ளையாக இருந்தப்ப நம்ம பெற்றோர்கள் என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வளர்ந்தோம் அப்படிங்கும் போது நான் வந்து தமிழ் புத்தாண்டை வந்து விட்டு கொடுக்காம கொண்டாடினா தான் ஏன் பிள்ளை நாளைக்கு வந்து கொண்டாடும் அப்படிங்கும் போது நம்மளுடைய பாரம்பரியம் நம்ம தமிழ் புத்தாண்டுங்கும் போது அதை விட்டு கொடுக்காம கொண்டாடுறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் கர ஆண்டு தமிழ் பூண்டாவது காலையில் என்ன இப்போ பொதுவாக நம்ம சாமி எந்திரிச்சு காலையில் சாமி கும்பிட்றதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக நம்ம கோயிலில் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்து பால்கள் வாங்கி கொடுப்பாங்க ஸோ அதே மாதிரி இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏறு அதாவது உழவர்கள் வந்து ஏறு பிடிச்சி என்ன பண்ணுவாங்க காலையில் ஒரு எல்லார் எல்லார் வீட்லேயும் இங்கே ஏறு இருக்கும் பட் இந்த இந்த சமூகத்தில் வந்து இந்த கலாச்சாரத்தில் வந்து நவீன முறைகளை வந்து இந்த டிராக்டரு அது இது இது வந்துருக்குது இருக்கும் ஸோ அதனால் இப்போ வந்து ஏ அந்த காலத்தில் நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐ மீன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்கிறது ஏன்னால் நான் இங்கே வந்து பதினஞ்சு வருஷம் ஆகிட்டு ஸோ அதனால் வந்து க பதினஞ்சு வருஷம் வருஷத்துக்கு முன்னால் நான் எங்கள் அப்பா எல்லாம் எல்லாமே குடும்பத்தோடு ஒரு ஒரு செம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் ஏன்னால் சித்திரை மாதத்தில் ரொம்ப வறட்சியாக இருக்கும் ஸோ அதனால் அது அவ்வளோ இது இருக்காது மழை இருக்காது ஸோ அதனால் தண்ணி எடுத்துகிட்டு போய் சிம்பிள தண்ணி எடுத்துகிட்டு போய் கொஞ்சோண்டு என்ன நெல் எடுத்துகிட்டு போவோம் எடுத்துகிட்டு போய் ஏறு பூச்சி ஒரு நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டு இது பண்ணிவிட்டு அந்த செ தண்ணியை செம் நெல்லை போட்டுட்டு அது மேலே தண்ணியை ஊற்றி வச்சுட்டு சாமி சூரியனை பார்த்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து சமையல் அதாவது இன்றைக்கி வந்து சைவம் தான் எல்லாமே சமைப்பாங்க ஸோ அதே மாதிரி மத்தியானத்துக்கு எல்லாம் சைவம் எல்லா வகையான அதாவது ஒரு நாலஞ்சு வகையான காய்கறிகள் அந்த மாதிரி இது பண்ணி அப்பளம் பாயசம் அந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயங்கால நேரங்களில் இந்த குழந்தைங்கள ஸ்கூல் குழந்தைங்களுக்கு போய் ஒரு இடத்துல வந்து ஒரு பிள்ளை விளையாட்டு அந்த மாதிரி ஆக்டிவிட் பண்ணி இது பண்ணுவோம் நிகழ்ச்சி காலைல ஒரு எப்போவும் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறோம்னா அன்றைக்கி ஒரு நாலு நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அது வீட்டில் நல்லா தீபம் அதாவது தீபம் போடுவாங்க அன்னைக்கு சொல்லி தீபம் போட்டு விளக்கு சாமி கும்பிட்டு க கால் கோயிலுக்கு வந்து பால் அபிஷேகம் எப்பவும் அஞ்சரை மணிக்கு இந்த எல்லா கோயிலையும் இருக்கும் பட் அதே மாதிரி கோயிலுக்கு வந்து பால்கள் வாங்கி கொடுக்குறது எப்பவும் வழக்கம் வாங்கி கொடுக்கறது வழக்கம் அதை இந்த இந்த முறையும் அந்த மாதிரி முடியலை என்னால் வர முடியலை ஏன்னா வீட்டிலே வேலைகள் சரியாக இருந்ததுனால அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிடும் அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் வந்து வீட்டில் இங்கே எல்லாம் ரெடி சாமி பூஜை வரும்போதுனா ரெடி பண்ணி அம்மா பூ எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க அப்புறம் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கெல்லாம் வந்து சாம்பிராணி போட்டு அதாவது இது பண்ண சாம்பிராணி போட்டு பாயசம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு வந்து கோயிலில் வந்து சாமி பிள்ளாமல் வந்து ஓ தெரியுமே கரையாண்டு காலையில் எழுந்தவுடனே பொங்கல்லாம் சமைத்து பிறகு கடவுளுக்கு படைய வைத்துட்டு வேலைக்கு கிளம்பி வந்துட்டோம் அதன் பிறகு கோயிலுக்கு சென்று பூஜை நடத்திவிட்டோம் திரும்ப வீட்டுக்கு போயிட்டோம் முன்புலாம் வந்து என்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது நாங்கள் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது புத்தாண்டு வருவதுன்றால் ஒரு வாரத்துக்கு முன்பே எங்களுக்கு குடையெல்லாம் எடுத்து தை தைத்து விடுவார்கள் அப்புறம் அதுக்கப்புறம் எப்படா வரோன்னு நாங்களாம் காத்துக்கிட்டுருக்கோம் சின்ன பிள்ளையிலேயே எப்படா அந்த குத்தாண்டு வரும்னு சொல்லி காற்றுப்போம் கடையிலே எழுந்த உடனே எல்லாரும் கட்டாயம் குளிச்சுட்டு அந்த உடுப்பை போட்டுட்டு அதுங்கன்னா அவங்க வந்து சமையல்லாம் வித விதமாக சமையல் பல பதினாறு வகை வெஜிடேரியன் பல செய்வாங்க செஞ்சு வடை பாயசம் அதெல்லாம் செஞ்சு அந்த படையல் போடுவாங்க படை அந்த படையலில் எல்லாரும் கட்டாயம் இருக்கணும் பெற்றோர்கள்லேருந்து எல்லாரும் எல்லாரும் புது உடை உடுத்திருக்கணும் அதுதான் அங்கே வந்து முக்கியமான இது அதை ஊற்றின பிறகு உடுத்திட்டு போய் அங்கே அந்த படையலுக்கு இது பண்ணி எல்லோரும் ஒன்றை உட்காந்து சாப்பிடணும் அதுக்கு பிறகு எல்லாம் விளையாட்டு அது போல் கலந்துப்போம் அதோடு முடிஞ்சிட்டு புத்தாண்டு ஆனால் அந்த புத்தாண்டு எப்போ வரும் புது உடைகள்லாம் இப்போ கிடைக்குன்னு நாங்கள் ரொம்ப ஆவலா இருப்போம் ஏன்னா முதல்ல வந்து எங்கள் அம்மா வந்து காமிக்க மாட்டாங்க எங்கள்கிட்ட உடையெல்லாம் இப்போ யாருக்கு என்ன வாங்கியிருக்காங்க என்ன இருக்குதுன்ட்டு யோசிப்போம் எல்லாம் யோசித்து இதாக வாங்கியிருப்பாங்களா அது வாங்கியிருப்பாங்களான்னு கடைசியில் அதை பார்க்கும்போது தான் ஆக்சிங் அந்த காலையில் வந்து நம்ம எழுந்த உடனே அவங்கள்ட்ட போய் க வணங்கிட்டு வாங்கிட்டு போய் குளிச்சுட்டு எல்லாம் வரணும் இந்த காலத்து பிள்ளைங்கன்னு எடுத்துக்கொள்ளும்போது இப்பொழுது அவங்க ஆங்கில பிறப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை தமிழ் பிறப்புக்கு கொடுக்கிறது இல்லை ஏன்னா வந்து அது எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க அவங்களும் பள்ளிக்கூடம் அது இதுன்னு போகிறாங்க நேரமும் இல்லை விடுமுறையும் இல்லை நமக்கு அந் அன்றைக்கு விடுமுறையும் இல்லை அந்த நாளில் அதுங்க என்ன செய்வா மீன் அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்களே தவிர இந்த புத்தாண்டு வருது அதை கொண்டாடணும் அதை இது பண்ணணும் பெற்றோர்களும் முக்கியத்துவம் கொடுக்குறதில்லை இளையர்களும் முக்கியத்துவம் கொடுக்குறதில்லை ஹலோ சுரேஷா அம்மா சொல்லுங்கள் के ब्रो आई एम गोना पुट अस ऑन अ कॉन्फ्रेंस कॉल दिस विद प्रोविला ओके गाइस सुर अ अद आयु दे हां हे ब्रो व्हाई ब्रो नायडू सुर ब्रो ओके गाइस टुमारो वी मीट एट द क्लब बिहाइंड चेस वी आर गोइंग टू अ रिसर्च ऑन टेमोनी ओके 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 தமிழ் சிங்கப்பூர்ல ஒன்னு தமிழ்லயும் செலிபிரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இல்ல பாருங்க இப்ப ஒரு இன்டர்நெட்ல ஒரு சிறு ரிசர்ச் செஞ்சேன் இதுல என்ன சொல்றாங்கன்னா இந்த வருஷம் வந்து கர வருஷமா என்ன தமிழ் கேலண்டர்லயே ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் சைக்கிள் வருதா பாருங்க இவ்வளவு விஷயம் இருக்கு அதான் சொன்னாங்க இல்லையா நல்லா செலிப்ரேட் பண்றாங்க நம்மளுக்குதான் தெரிய வந்து பாருங்க நம்ம கோயிலுக்கு போன பாருங்க எத்தனை பேர் இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க அது வந்து ஜெயதோனியா அவங்க வந்து செலிபிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த வருஷம் தெரியுமா ப்ரோ என்ன வருஷம்னு நம்மளோட கேலண்டர் தமிழ் கேலண்டர் படி வந்து ஐயாயிரத்தி நூற்றி பதிமூணாவது வருஷம் ஐயாயிரம் வருஷம் கணக்கு போயிட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு தான் தெரியுமாட்டது நம்ம மாடனா இருக்கலாம் ப்ரோ இல்லைன்னு சொல்ல அதே சமயத்துல நம்ம கலாச்சாரத்தை பத்தி மறக்கவே கூடாது தெரியுமா ப்ரோ இப்போ புரிஞ்சுதா ப்ரோ இதுதான் இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள் பாத்தீங்களா ப்ரோ நீங்க செய்யற ரிசர்ச்ல வந்து எனக்கும் வந்து சம்திங் நியூ மாதிரி தான் இருக்குது இந்த மாதிரி செய்கிறாங்க டமிழியை இன்னும் கொண்டாடுறாங்க வந்து கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது ஏன்னா பிகாஸ் என் பேரண்ட்ஸ் வந்து டூ டு த்ரீ இயர்ஸ் அக்கோ வீட்டில் வந்து பூஜைலாம் செஞ்சு பூலாம் வச்சு பொங்கல் வசூலாம் செய்வாங்க ஆனால் இந்த வருஷம் அவ்வளோவா செய்யலை நானும் ஏன்னு கேட்டேன் அதுக்கு வந்து எங்கள் பெற்றோர்கள் சொன்னாங்க வந்து இந்த வருஷம் இனி வீட்டிலேயே இல்லை போன வருஷம் வீட்டையும் இல்லை பொங்க சோறுலாம் செய்கிறோம் பொடிசோரெலாம் செய்கிறோம் இந்த மாதிரிலாம் செய்கிறோம் ஆனால் வீட்டில் சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லை ஸோ நானும் யோசித்து பார்த்தேன் சொல்கிறது உண்மைதான் வீட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு நாள் தமிழியை அன்னைக்கு வீட்டிலாம் போயிட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டு நல்லா சாமிலாம் கும்பிட்டாங்க இஸ் சம்திங் குட் தான் எல்லாருக்கும் ஸோ ஒரு மாற்றமாக இருக்கும் மேபி அடுத்த வருஷம் தமிழ்லியை வந்து வீடு தான் இருக்கணும்னே ஒரு முடிவோடு தான் இருக்கேன்